நம்முடைய நாட்டில் புனித நதிகள் என்று சில நதிகள் இருக்கிறது. நதிகள் சங்கமிக்கிற இடங்களில் புனித ஸ்தலங்கள் இருக்குது, அங்கே கோயில்கள் இருக்கிறது. அந்த கோயிலை தேடி ஜனங்கள் சாரி சாரியாக போகிறார்கள். அப்புறம் பரிகாரங்களை செய்கிறதற்குனே சில கோயில்கள் இருக்குது, அந்த கோயில்களை தேடி போகிறாங்க. ஆடு கோழி பலியிடுகிறதற்குன்னு சில கோயில்கள் இருக்குது, அந்த கோயில்களை தேடி போகிறாங்க. புண்ணிய ஸ்தலங்களை தேடி போகிறாங்க. அதே போல் அன்னதானங்கள் செய்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரே நோக்கம், தன்னுடைய பாவங்கள் தொலைக்கப்படணும், பாவத்தை தொலை த தலைமுழுகணும், அதே போல் புண்ணியங்களை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இதையெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் சரியான வழிமுறையா? ஆனால் இதை ஏன் செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய முன்னோர்கள் அவங்க பாரம்பரியம் கற்றுக் கொடுக்கப்பட்ட காரியங்களில் அவங்க அதிலேயே மூழ்கி அதை செய்கிறது சரியாக தவறானே தெரியாமல் அதை செய்து கொண்டே இருக்கிறார். ஆனால் இது சரியான வழியா? ரிக் வேதம் என்ற ஒரு வேதத்தில், இந்தியாவில் பழமையான வேதம் இந்த ரிக் வேதம். ரிக் வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும் அப்படின்னா, கழுவப்படணும்னா குற்றமற்ற மனிதனுடைய ஒரு ரத் அவருடைய ரத்தம் வந்து பூமியில சிந்தப்பட வேண்டும் என்று சொல்லி அதில் வருது. எபிரேயர் ஒம்பது இருபத்தி ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று ஒரு வார்த்தை அங்கே இருக்குது. பைபிள்லையும் அந்த காரியம் இருக்குது. அப்போது ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லைங்கிறத அதை அதை எடுத்துக்கொண்டு ஆடு கோழி இதெல்லாம் பலியிட்டு அதனால நம்ம பாவ மன்னிப்பு பெற முடியுமான்னு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அது தவறான ஒரு வழிமுறை. குற்றமற்ற ரத்தம் என்று ஒரு மனுஷனுடைய ரத்தம் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த குற்றமற்ற மனுஷனுடைய ரத்தம் எது அப்படின்னு பார்க்கும்போது குற்றமற்றவர்கள் யாருமே இல்லை, எல்லாரும் பாவம் செய்கிறவர்கள். அப்போ குற்றமில்லாமல் பூமியில பரிசுத்தமாய் பிறந்த இயேசு, அதற்காகத்தான் இயேசு பூமிக்கு வந்தார். அப்போ அவர் குற்றம் இல்லாமல் பரிசுத்தமாய் பிறந்து பாவம் இல்லாமல் வாழ்ந்து பாவம் செய்யாமல் குற்றமற்றவராக அவர் சிலுவையில நமக்காக ஒரு ரத்தத்தை சிந்தினார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார். அந்த ரத்தம் சிந்தப்பட்டதுனால தான் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டானது. இதுதான் ஒரு சரியான ஒரு வழிமுறை. இந்த வழியில நம்ம போகும்போது தான் நம்முடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகிறது, நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம், நாம் கழுவப்படுகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். எப்படி ஒரு சர்டிஃபிகேட்டில், ஒரு படிப்புக்கான சர்டிஃபிகேட்டில் அந்த கல்வி நிறுவனத்தினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க சைன் பண்ணியிருப்பாங்க. அந்த சைன் இல்லைன்னா அந்த அது வெறும் பேப்பர் தான், அது செல்லாது. அதே போல தான் நாம் செய்கிற அந்த வழிமுறை சரியான ஒரு வழிமுறையாக இருந்தால் தான் அந்த பாவ மன்னிப்பு அது நிச்சயமாக அது செல்லுபடியாகும். வேதம் சொல்லுகிறது தெளிவாக அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டுல, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டுல இந்த வசனம் இருக்குது. அப்ப கர்த்தராகிய இயேசுவே ரட்சகர், அவராலே அன்றி ரட்சிப்பு கிடையாது. அப்ப அவரை, அவருடைய சிலுவை மரணத்தை, அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார் என்பதை விசுவாசிப்பதன் மூலமாக தான் நம் பாவ மன்னிப்பை பெற முடியும். அந்த ரட்சிப்பை கொடுப்பதற்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார். கிறிஸ்துமஸ் காலங்களில் வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்வோம்.